Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் who is who இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அலங்காநல்லூர். கரெக்டாக பதில் சொன்ன five second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? விடை திருமதி திரௌபதி முர்மு, பதினைந்தாவது. இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? விடை திரு ஜெகதீப் தன்கர், பதினான்காவது. இந்தியாவின் தற்போதைய பிரதம அமைச்சர் யார்? விடை திரு நரேந்திர மோடி, பதினேழாவது மக்களவை. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? விடை திரு டி ஒய் சந்திரசூட், ஐம்பதாவது. மத்திய அரசின் தற்போதைய தலைமை வழக்குரைஞர் யார்? விடை திரு ஆர் வெங்கடரமணி, பதினாறாவது. இந்தியாவின் தற்போதைய முப்படை தளபதி யார்? விடை திரு அனில் சௌஹான், இரண்டாவது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர் யார்? விடை திரு சக்திகாந்த தாஸ், இருபத்தி ஐந்தாவது. நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு நரேந்திர மோடி, பிரதமர். நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைமைச் செயல் அதிகாரி யார்? விடை திரு பி we are Subramaniam. நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர் யார்? விடை திரு சுமன் பெரி. இந்தியாவின் தற்போதைய மக்களவை சபாநாயகர் யார்? விடை திரு ஓம் பிர்லா, பதினேழாவது. தற்போதைய மாநிலங்களவை தலைவர் யார்? விடை திரு ஜெகதீப் தன்கர், இந்திய துணை குடியரசுத் தலைவர். இந்தியாவின் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை திரு ராஜீவ் குமார், இருபத்தி ஐந்தாவது. பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? விடை திரு அரவிந்த் பனகாரியா. பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் என் கே சிங். மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் யார்?
விடை திரு வி அனந்த நாகேஸ்வரன் பதினெட்டாவது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு எஸ் சோமநாத் பத்தாவது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு டாக்டர் சமீர் வி காமத். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் யார்? விடை திரு அஜித் தோவல் ஐந்தாவது. அமலாக்கத்துறையின் புதிய பொறுப்பு இயக்குனர் யார்? விடை திரு ராகுல் நவீன். சிபிஐ அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு பிரவீன் சூட். தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குனர் யார்? விடை திரு தினகர் குப்தா. தேசிய அறிவியல் ஆலோசகர் யார்? விடை திரு அஜய் குமார் சூட். தற்போது ஐநாவுக்கான இந்திய தூதர் யார்? விடை திருமதி ருசிரா கம்போஜ். இந்திய ரயில்வே வாரியத்தின் முதல் பெண் தலைவர் யார்? விடை திருமதி ஜெயா வர்மா சின்ஹா. இந்திய இராணுவத்தின் தற்போதைய தலைமை தளபதி யார்? விடை திரு மனோஜ் பாண்டே இருபத்தி ஒன்பதாவது. இந்திய கடற்படையின் தளபதி யார்? விடை திரு அட்மிரல் ஆர் ஹரிகுமார் இருபத்தி ஐந்தாவது. இந்திய விமானப்படையின் தளபதி யார்? விடை திரு விவேக் ராம் சௌத்ரி இருபத்தி ஏழாவது. ரா உளவு பிரிவு அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு ரவி சின்ஹா. இந்திய தலைமை தகவல் ஆணையர் யார்? விடை திரு ஹீராலால் சாமரியா. மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் யார்?
விடை திரு துஷார் மேத்தா. இந்திய தேசிய காங்கிரசின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு மல்லிகார்ஜுன் கார்கே. தற்போதைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் யார்? விடை திரு கிரீஷ் சந்திர முர்மு பதினான்காவது. தற்போதைய தலைமை கணக்கு அதிகாரி யார்? விடை திரு எஸ் எஸ் துபே இருபத்தி எட்டாவது. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர் யார்? விடை திரு அருண்குமார் மிஸ்ரா. தேசிய மகளிர் ஆணைய தலைவர் யார்? விடை திருமதி ரேகா சர்மா. தற்போதைய தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையர் யார்? விடை திரு பிரியங்க் கனுங்கோ. தற்போதைய மத்திய வேளாண்மைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு அர்ஜுன் முண்டா. மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு. மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைவர் யார்? விடை திருமதி நீனா சிங். இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் தேர்வுக்குழு தலைவர் யார்? விடை திரு அஜித் அகார்கர். இந்திய கடலோர காவல் படையின் தலைமை இயக்குனர் யார்? விடை திரு ராகேஷ் பால் இருபத்தி ஐந்தாவது. இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் தலைமை இயக்குனர் யார்? விடை திரு ஜனார்தன் பிரசாத். இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் தலைமை செயல் அதிகாரி யார்? விடை திரு அமித் அகர்வால். தற்போது யூபிஎஸ்சியின் தலைவர் யார்? விடை திரு மனோஜ் சோனி. இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி யார்? விடை திரு ரகுராம் ஐயர். சிஎஸ்ஐஆரின் முதல் பெண் தலைமை இயக்குனர் யார்?
விடை திருமதி நா கலைச்செல்வி. இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் முதல் பெண் தலைவர் யார்? விடை திருமதி பி டி உஷா. சட்ட ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு ரிதுராஜ் அவஸ்தி இருபத்தி இரண்டாவது. மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தற்போதைய தலைவர்? விடை திரு நிதின் குப்தா. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் முதல் பெண் தலைவர் யார்? விடை திருமதி மாதவி புரி புச். மத்திய அமைச்சரவை செயலாளர் யார்? விடை திரு ராஜீவ் கௌபா. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு நீதிபதி பிரகாஷ் ஸ்ரீவஸ்தாவா. இந்திய இராணுவத்தின் மருத்துவ சேவை பிரிவின் முதல் பெண் தலைமை இயக்குனர்? விடை திருமதி சாதனா சக்சேனா நாயர். பாகிஸ்தானில் இந்திய தூதரகத்தின் தலைமை அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ள முதல் பெண்? விடை திருமதி கீதிகா ஸ்ரீவஸ்தாவா. புனேயில் உள்ள இந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் தலைவர் யார்? விடை திரு ஆர் மாதவன். பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் பொதுச் செயலர் யார்? விடை திரு இந்திராமணி பாண்டே. இந்திய மல்யுத்த சங்கத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு சஞ்சய் சிங். இந்திய ஹாக்கி அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு திலீப் திர்கி. நபார்டின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு சாஜி கே வி. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் தற்போதைய தலைமை பயிற்சியாளர் யார்? விடை திரு அமுல் மஜும்தார். பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் முதன்மை தலைமை இயக்குனர் யார்?
விடை திரு மனிஷ் தேசாய். நண்பர்களுக்கான கேள்வி, இந்திய அரசின் ஆபரேஷன் அஜய் எந்த நாட்டுடன் தொடர்புடையது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.